அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க P G T R B daily ten questions தாங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழுக்கான டென் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்காரன புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. ஸோ இன்னைக்கு நம்ம இருபத்தி மூன்றாவது கேள்வி தான் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட இயல் நான்கையும் நம்ம வந்து முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ இயல் நான்கு நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த இயல் நான்குல இயல் நாலு ஏழையும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நான் அப்டேட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து தைரியமாக நீங்கள் வந்து இருக்கலாம். சரிங்களா? சரி, நம்ம வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் லாஸ்ட் வீடியோவில் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தலாம் பாருங்க. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பதோ வைத்திருப்பதோடு முடிந்து விடுகிறது என கூறியவர் யார் அப்படின்றத வந்து நம்ம லாஸ்ட் வீடியோல வந்து கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐன்ஸ்டைன் அப்படின்றதா வந்து அதுக்கான ஆன்சருங்க. ஸோ அறிவை விட முக்கியமானது எது? கற்பனை திறன் தான். ஏன்னா அறிவு அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறது பார்க்கறது மூலமா தான். ஆனா கற்பனை திறன் அப்படின்றது இந்த நம்ம பார்க்காத பேராண்டத்தை கூட நம்மளால என்ன பண்ண முடியும், அளந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னவர் வந்து ஐன்ஸ்டைன். அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, இந்த வீடியோக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டினை பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் வெற்றிக்கான வழியில் அதில் இருக்கவே செய்கிறது என கூறியவர் யார்? ஸோ எல்லாருக்கும் வாழ்க்கை ஒரே மாதிரி இல்லைங்க. ஸோ கடி கடினமா இருந்தாலும் ஆனா வெற்றிக்கான வழி அதுக்குள்ளதான் இருக்கும். அதை நம்ம தான் என்ன பண்ணணும், தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு சொன்னவர் யார்? ஓகேங்களா? ஸோ நிச்சயமா என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன், அதன் மூலம் மனித எண்ணம் தொடர வகு வழிவகுப்பேன் அப்படின்னு கூற்றை வந்து முடிச்சிருப்பாரு. ஸோ யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? வாழ்க்கை எவ்வளவு கடினமா இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறதுன்னு சொன்னவர் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங். அடுத்து பொருந்தாத இணை எது? ஸோ பாருங்க, நாலு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல எது பொருந்தாம இருக்கு அப்படின்றத நீங்க பார்க்க போறீங்க. ஸோ நீங்க ஈஸியா எடுத்துருவீங்க. இருந்தாலும் நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்திருக்கேன். திணை, திணை இது டைப்பிங் மிஸ்டேங்க. திணை வந்து இரு வகைப்படும் அப்படின்னு இங்க வந்திருக்கணும். ஓகேங்களா? இது வந்து டைப்பிங் மிஸ்டேக்கா இருக்கு. ஸோ திணை வந்து இரு வகைப்படும். ஓகேங்களா? பால் நான்கு வகைப்படும், உயர்திணை மூன்று வகைப்படும், அக்ரிணை இரு வகைப்படும். ஸோ இதுல எதுங்க தவறா இருக்கு? சூப்பர், பி தாங்க வந்து தவறா இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா திணை வந்து ரெண்டு வகைப்படும், கரெக்ட் தான். ஓகேங்களா? அக்ரிணை, உயர்திணை, அக்ரிணை. உயிருள்ள பொருட்களை சொல்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா உயிர்திணையும், அதாவது உயிரிலேயே அறிவுடைய, ஓகேங்களா, ஆறு அறிவுடைய மக்களை சொல்றப்போ உயர்திணையாவும், அந்த ஆறு அறிவு அற்ற உயிரினங்களை சொல்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிணியாவும் வந்து என்ன பண்ணுவாங்க, பயன்படுத்துவாங்க. அப்ப திணை வந்து ரெண்டு வகைப்படும், உயர்திணை, அக்ரிணை அப்படின்றது. பால் அப்படின்றது நான்கு வகைப்படும் அப்படின்றது தவறுங்க. ஏன்னா திணையோட ஒரு உட்பிரிவு தான் பால். இது கூட அப்படியே இதே கொஸ்டினா கேட்கலாங்க. திணையின் உட்பிரிவு டேஷ் அப்படின்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? திணையோட ஒரு உட்பிரிவு தான் வந்து என்னதுங்க, பால். இந்த பால் எத்தனை வகைப்படும்?
ஐந்து வகைப்படும். ஓகேங்களா? பால்னாலே என்ன அதனோட பொருள் வந்து பகுப்பு அல்லது பிரிவு அப்படின்றது தான் அதனோட பொருள். அப்ப தனியே அதனோட உட்பிரிவா பகுத்துக்கிறது தான் பால். இது வந்து எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும் வரணும், நான்கு வகைப்படும் இல்லைங்க. ஓகேங்களா? ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லிட்டு இது ஐந்து வகைப்படும். அதனால நான்குன்றது தவறு. சோ அந்த ஐந்து வகையை தான் என்ன பண்றாங்க, ரெண்டா பிரிக்கிறாங்க, உயர்திணை பால்கள், அக்ரிணை பால்கள். சோ உயர்திணையில மூன்று வருங்க. எது எது நம்மளுக்கு தெரியும்? ஆண் பால், பெண் பால், பலர்பால். அதாவது ஆறு அறிவுடைய உயிர்களை அதே மூணா பிரிக்கிறாங்க, ஆண் பால், பெண் பால், பலர்பால்னு சொல்லிட்டு. அதே அக்ரிணை ஆறு அறிவு அற்ற உயிர்களை ரெண்டா பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? சோ அக்ரிணை எப்படி பிரிக்கிறாங்க? ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப இது ரெண்டும் கரெக்டா இருக்கு. பால் வந்து ஐந்து வகைப்படும் வரணும். பி தான் இங்க தவறான ஆன்சர். அடுத்து சி மூன்றாவது கேள்வி பாக்குறாங்க. தவறானது எது? தன்மை பெயர்கள், முன்னிலை வினைகள், படர்க்கை பெயர்கள், படர்க்கை வினைகள் தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்குங்க. சோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இடம், இது இடம் தான் மூவிடம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இடம் வந்து எத்தனை வகைப்படும்? மூ மூன்று வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இடம் வந்து மூன்று வகைப்படுங்க. அந்த மூன்று வகையை தான் அங்க நம்ம விளக்கமா கொடுத்துருக்கோம். இதுல எது தவறா இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் தன்மை பெயர்கள் யான், கரெக்ட் தாங்க. ஏன்னா தன்மைனா என்னதுங்க? தன்னை தானே சொல்லிக்கிறது. நான் வருவேன், யான், யான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன், நாம், யாம். சோ சிங்குலரா இருந்தாலும் புளூரலா இருந்தாலும் யான், நாம் என்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தன்மையை தான் குறிக்கக்கூடியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? அடுத்து முன்னிலை வினைகள். முன்னிலை அப்படின்னு என்னதுங்க? நம்மளுக்கு முன்னால இருக்கவங்கள சொல்றது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பர்சன்னா தன்மை, செகண்ட் பர்சன்னா வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலை இருக்கவங்க. நம்மளுக்கு முன்னால இருக்கவங்களை எப்படி பேசுவான்? ஏய் நீ வந்தியா, ஏய் நீ போனியா, நீவர் வந்தீங்களா, நீங்க எல்லாரும் அங்க இருந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீ நீன்னு சொல்லிட்டு தான் முன்னக்கிறவங்களை சொல்லி பேசுவோம். அப்போ முன்னிலை பெயர்களா சொல்றப்போ நீர் நீவீர்னு வரும். இதே வினைகளா சொல்றப்போ நடந்தாய், வந்தீர்கள், சென்றீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? முன்னாடி இருக்கவங்கள குறிப்பிட்டு சொல்லுவோம். அப்ப வந்தீர் அப்படின்றது வந்து கரெக்டுங்க, முன்னிலை வினைகள். அடுத்து படற்கை பெயர்கள்ல நாம், இதுதாங்க தவறு. ஏன்னா படற்கை என்னது? நான்னா தன்மை, எனக்கு முன்னகரவனா வந்து முன்னிலை. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மூணாவது ஆளை பத்தி பேசுறோம். அப்ப அவன், அவள், அவர், அது தேர்ட் பர்சன், நம்ம அப்படிதான் குறிப்பிடுவோம். ஓகேங்களா? அப்ப படற்கை பெயர்னா அவள், அவன், அவள், அதுன்னு தான் வரணும். ஓகேங்களா? அப்ப நாம்னு வரது வந்து தன்மை பெயர்ல வரும். அப்ப இதான் எங்க தவறா இருக்கு. இதே படற்கை வினைகள்னா வந்தான், சென்றான், படித்தனர். சோ அப்ப என்ன பண்ணுவாங்க? அவனை சொல்லுவாங்க. ஓகேங்களா? சூப்பர். இதே வந்தீர், இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. முன்னிலை வினைகளா இருந்தா வந்தீர்னு இருக்கும், படற்கை வினைகளா இருந்தா வந்தான் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? இது நல்லா நீங்க இந்த வேர்ட்ஸை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இது கிளியருங்களா? அடுத்து நம்ம ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம். இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும். ஸோ இலக்கண முறையின்றி இஷ்டத்துக்கு வந்து என்ன பண்ணுவாங்க? எது வேணாலும் அந்த கசமுசான்னு பேசுவாங்க, எழுதுவாங்க. அப்படி பேசக்கூடியது எழுதக்கூடியது என்னன்னு சொல்லுவாங்க?
இலக்கண முறையின்றி. நல்லா அந்த வேர்டு நல்லா பார்க்கணுங்க, எக்ஸாம் ஹால்ல இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வாசிக்கிறப்போ அந்த டைமிங்ல வாசிக்கிறப்போ ரொம்ப வேகமா வாசிடுவோம். இலக்கண முறையுடன் அப்படின்னு கொடுத்துட்டு இருப்பாங்க, ஆனா இலக்கண முறையின்றி அப்படின்னு கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த ரெண்டு வேர்டு நல்லா பார்க்கணும். அப்ப இலக்கண முறையின்றி அப்படின்னா என்ன பண்றாங்க இங்க? தவறா தப்பு தவறா வாசிக்கிறாங்க. அப்ப தப்பு தவறா வாசிக்கிறது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வழு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்ப பி தாங்க இதுக்கான ஆன்சர், வழுநிலை. இலக்கண முறையின்றி பேசுறது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வழுநிலைன்னு சொல்லுவோம். இதே இலக்கண முறையோட பேசினா அதை வழாநிலைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இலக்கண முறையோட பேசினா அது வழாநிலை, இலக்கண முறையின்றி பேசினா அது என்ன நிலைங்க? அது வந்து வழுநிலை அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? சோ அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ வழு அமைதி அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். ஸோ இலக்கண முறையின்றி பேசினாலும் அதை ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து ஏத்துப்போம். அதுதான் வழு அமைதி. இப்போ எக்ஸாம்பிள் என்ன பண்ணுவாங்க, சில பேர் மாட்டை வந்து கொஞ்சுவாங்க, அம்மு செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மாடு வந்து ஒரு அக்ரிணியா இருந்தாலும் அது ஒரு குழந்தைய கொஞ்சிறப்பல கொஞ்சிறப்ப நம்ம அதை ஏத்துப்போம். அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், வழு அமைதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இலக்கண ஆசிரியரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அதான் வழு அமைதி. ஓகேங்க. அடுத்த ஐந்தாவது கொஸ்டின், அப்படிப்பட்ட வழு எத்தனை வகைப்படும்? ஸோ இலக்கண முறையின்றி பேசுறதா நம்ம என்னன்னு சொல்றோம், வழுக்கு வழுன்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்ப அது எத்தனை வகைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழு வகைப்படும். திணைவழு, பால்வழு, இடவழு, காலவழு, வினாவழு, விடைவழு, மரபு வழு அப்படின்னு சொல்லிட்டு வழு வந்து ஏழு வகைப்படும். அடுத்து நம்ம பார்க்க பார்த்து இதில் பொருந்தா இணை எது? இப்பதான் பார்த்தோம் வழு எத்தனை வகைப்படும் பார்த்தோம். அதுல எது தவறா இருக்குன்னு நீங்க பார்க்க போறீங்க. ஓகேங்களா? சோ இதை டக்கு நீங்க பார்த்துட்டு ஆன்சர் எடுத்துருவீங்க. இருந்தாலும் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வர பாருங்க. செழியன் வந்தது. ஓகேங்களா? செழியன் வந்தது. சோ பாருங்க, செழியன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு திணை. ஓகேங்களா? அது என்னதுங்க? ஒரு ஆண்பாலை குறிக்கக்கூடிய திணை. ஓகேங்களா? அது ஏதோ அக்ரிணியை குறிக்கிற போல, உயர்திணையை அக்ரிணியை குறைக்கிற போல என்ன பண்றாங்க, வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து திணை வழு. ஓகேங்களா? இது கரெக்டா தான் இருக்கு. கண்ணகி உண்டான். பாருங்க, கண்ணகி அப்படின்றது பெண்பால், ஆனா உண்டான் அப்படின்றது ஆண்பாலை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்ப இங்க என்ன வழு வந்திருக்கு? பால் வழு வந்திருக்கு. இதுவும் கரெக்ட் தான். தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோப்பு என கூறல். ஓகேங்களா? இது மரபு வழு, தவறுங்க. ஏன்பா தவறுன்ட்ட? ஏன்னா தென்னந்தோட்டம்னு வந்திருந்தாதான் தவறு. இங்க தென்னந்தோப்புன்னு வந்திருக்கிறதுனால இது இலக்கண முறையோட தான் இருக்குது. அப்ப இலக்கண முறையோட இருந்தா அது என்னன்னு வரணும்? வழாநிலை அப்படின்னு வரணும். ஓகேங்களா? ஏன்னா இலக்கண முறையின்றி பேசினா தானே வழு வரணும். அப்ப இலக்கண முறையோட இருக்கிறதுனால இது வந்து என்னதுங்க? வழாநிலை. அப்ப இது வந்து தவறா இருக்கிறது, மரபு வழுன்னு வரக்கூடாது. தென்னந்தோட்டம்னு வந்தாதான் மரபு வழுன்னு வரணும். ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என காட்டுறது வந்து வினாவழு. ஆமாங்க, ஏன்னா எது சிறியது எது பெரியது காட்டுறது ஒரே விரல் தான். ஒரு விரலை காட்டி எது சிறியது எது பெரியது நம்மளால கேட்க முடியாது. எத்தனை விரலை காட்டணும்? ரெண்டு விரலை காட்டி தான் எது பெரியது எது சிறியதுன்னு கேட்கணும். அப்ப கேட்கிற வினாவே இங்க தவறா இருக்கிறதுனால இது வந்து வினாவழு. ஓகேங்களா? அப்ப இங்க இது வழாநிலை வரணும். சி தான் வந்து சரியான ஆன்சர்.
மறுபடியும் பொருந்தா இணை எது? பாருங்க, வலு அமைதி. வலு அமைதினா நான் என்னன்னு சொன்னேன், இலக்கண முறைன்று தான் பேசுவாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க ஆசிரியர்கள், அதை ஏதோ ஒரு காரணத்துக்காக சரின்னு ஏத்துப்பாங்க. சோ அதை தான் வலு அமைதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க, என் அம்மை வந்தால் திணை வலு அமைதி. பாருங்க, இங்க மாட்டை பார்த்து என் அம்மை வந்தால் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மாட்டு மேல இருக்கிற அந்த அன்பின் காரணமாக அக்ரணிய அவங்க உயர்தனியா மாத்தி பேசுறதுனால இதை என்ன பண்றாங்க, ஏத்துக்கிறாங்க. அதனால இது வந்து என்னதுங்க, வலு அமைதி. அக்ரணிய உயர்தனியா ஏத்துக்கிறதுனால திணை வலு அமைதி. வாடா ராசா, வாடா ராசா, வாடா கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, பெண் பிள்ளைகளை பார்த்து தாய்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சுவாங்க. ஓகேங்களா? சோ வாடா அப்படின்றது ஆண் பிள்ளைகளுக்கான வார்த்தை. ஆனா பெண் பிள்ளைகளை பார்த்து கொஞ்சிறப்போ நம்ம எல்லாரும் ஏத்துப்போம். ஓகேங்களா? சோ குழந்தைதான் கொஞ்சுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பால் வழுவா இருந்தாலும் அதை ஏத்துக்கிறதுனால அது வந்து பால் வழு அமைதி. அப்ப இதுவும் கரெக்ட் தான். கத்தும் குயிலோசை அப்படின்றது இடவழு அமைதி, தவறுங்க. சோ கத்தும் குயிலோசை காதிர் பட வேணும், இது யார் சொல்லியிருப்பாரு? பாரதியார் சொல்லியிருப்பாரு. இதை கூட அப்படியே கொஸ்டினா கேட்டுடலாம். இது யாரோட பாடல்னா பாரதியாரோட பாடல். ஏன்னா குயில் வந்து கத்தாது. ஓகேங்களா? குயில் கத்துன்றது வந்து ஒரு மரபு வழு. குயில் வந்து என்ன பண்ணும், கூவும். குயில் வந்து கூவும்னு வரணும். அப்ப இங்க மரபு வழு இருக்கிறதுனால இது வந்து மரபு வழு அமைதி வந்திருக்கணும். இட வழு அமைதி அப்படின்றது வந்து தவறுங்க. ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் நாளை வருகிறார் அப்படின்றது கால வழு அமைதி. நாளை வருவாருன்னு தான் சொல்லணும். ஆனா அவர் வரப்போற நியூஸ் வந்து உறுதியான தகவல் அப்படின்றதுனால வருகிறாருன்னு தான் போடுவாங்க. அதை நம்மளும் ஏத்துப்போம். அதனால இது கால வழு இருந்தாலும் ஏத்துக்கிறதுனால கால வலு அமைதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இங்க சீதான் தவறா இருக்கு. கத்தும் குயிலோசை அப்படின்றது வந்து என்ன வரணும், மரபு வலு அமைதி அப்படின்னு வரணும். அடுத்து எட்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார், இதில் இடம்பெறும் வலு அமைதி எது? அமைச்சர் வந்து நாளை விழாவுக்கு வருகிறார், இதில் இடம்பெறக்கூடிய வலு அமைதி எது அப்படின்றத உங்களுக்கு கேள்வி. சரி, நீங்களே சொல்லிட்டு இருப்பீங்க. ஏன்னா கால வலு அமைதி, நாளை வரத்த வருகிறார் அப்படின்னு சொல்றாங்க, வருவாருன்னு சொல்லணும். அப்ப இது காலம் கருதி ஏத்துக்கிறதுனால அமைதியா வரதுனால கால வலு அமைதி அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. உனதருள் பார்ப்பேன் அடியனே, என்னதுங்க? உனதருள் பார்ப்பேன் அடியனே என யார் யாரிடம் கூறியது அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்விங்க. உனதருள் பார்ப்பேன் அடியனே, சூப்பர். யாருங்க? பெருமாள் திருமொழியில குலசேகர ஆழ்வார் இறைவனிடம் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? இறைவனிடம் யார் சொல்லியிருப்பாரு? குலசேகர ஆழ்வார் வந்து கேட்டிருப்பாரு. உன்னோட அடியை தான் நான் வந்து என்ன பண்ணுவேன், சரணம் அடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் எனும் தொடர் எதனை குறிக்கிறது? பாருங்க, விசும்பும் இசையும் அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து எதை குறிக்குது அப்படின்றத நம்மளுக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? விசும்பும் இசையும்ன்றது எதை குறிக்குதுங்க? வானத்தை. விசும்புனா வானம், விசும்புனா நம்மளுக்கு தெரியும் அது வந்து வானம். இசைனா வானத்துல இருந்து வரக்கூடிய இசைனா என்னதுங்க? பேர் ஒலி. அந்த இடியோட சத்தம் இருக்குது இல்லையா, அந்த பேர் ஒலியை தான் வந்து குறிப்பிடுது. அப்ப பரிபாடல கூடக்கூடிய அந்த விசும்பும் இசையும்ன்றது வானத்தையும் பேர் ஒலியும் தான் வந்து குறிக்கிறது. ஓகேங்களா? சரிங்க, இந்த பத்து கொஸ்டின் வேகமா ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றோம் வாங்க. வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் அவ்வளவு இறக்கவே செய்கிறதுன்னு சொன்னவர் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங்.
அடுத்து இதுல பொருந்தாம இருக்கிறது எதுங்க? பால் வந்து எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். அப்ப இதான் தவறா இருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு பார்த்தோம். படர்க்கை பெயர்கள் வந்து நாம் வரக்கூடாது. ஏன்னா நாம் அப்படின்றது தன்மை பெயர்கள். படர்க்கை பெயர்கள் வந்து தேர்ட் பர்சன் சொல்றப்ப அவள் அவள் அதுன்னு தான் வரணும். இலக்கண முறையின்றி பேசுவது நம்மளான்னு சொல்லுவோம், வழுநிலைன்னு சொல்லுவோம். இலக்கண முறையோட பேசுறத வழாநிலைன்னு சொல்லுவோம். இலக்கண முறையின்றி பேசினாலும் அதை ஏத்துக்குனா வழு அமைதின்னு சொல்லுவோம். வழு வந்து ஏழு வகைப்படும். இதுல எது தவறா இருக்குன்னு பார்த்தோம். இதுல வந்து இது வந்து வழாநிலை வரணும். ஏன்னா கரெக்டா தான் கொடுக்குறாங்க, இதுல எதுவுமே தவறு இல்லாததுனால இது வந்து வழாநிலை வந்திருக்கணும். அப்ப இதான் தவறு. இதுல எது தவறுன்னு பார்த்தோம். கத்தும் குயிலோசை அப்படின்றது மரபு வழு அமைதின்னு வரணும், இட வழு அமைதி இல்லை. அப்ப இதான் வந்து தவறு. அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். இதில் இடம்பெறும் வழு அமைதி வந்து பார்த்தீங்கன்னா கால வழு அமைதி. உனதருள் பார்ப்பேன் அடியேனே யார் யாரிடம் கூறுறாங்கன்னா இறைவனிடம் குலசேகர ஆழ்வார் வந்து பெருமாள் திருமொழியில சொல்றாரு. பரிபாடல்ல விசுமும் இசையும் அப்படின்ற வார்த்தை எதை குறிக்குதுன்னா வானத்தையும் பேரொளியும் தான் வந்து குறிக்குது. ஓகே, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். வித்துவ கோட்டம்மா அப்படின்னு ஒரு ஆண் கடவுளை வந்து குலசேகர ஆழ்வார் குறிப்பிடுறாரு. பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார். பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார். இந்த ரெண்டு தொடர்ல இருக்கக்கூடிய வழு அமைதி முறையே அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா அந்த ஒரு அது ஒரு தொடர். அப்புறமா இருக்க பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார், இது ஒரு தொடர். இது ரெண்டுத்துல இருக்கக்கூடிய வழுவமைதி என்ன அப்படின்றத வந்து நீங்க ஆன்சர் சொல்லணும். இதுக்கான ஆன்சர் என்னன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல நாளைக்கு வீடியோ வெயிட் பண்ணுங்க. இதனோட எக்ஸ்பிளனேஷனோட நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஃபோர்த் இயர்லயும் முடிச்சிட்டோம். ஸோ இன்னும் ஒரு வீடியோக்கு அப்புறம் நம்ம ஃபிஃப்த் இயர்ல நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகேங்களா? ஸோ என் கூட வந்துட்டு இருக்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you guys. புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துட்டே இருக்கும். Thank you guys.